அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அது அது இறைவனாக இருந்தாலுமே வந்து ஆண் பாதி பெண் பாதின்னு இருக்கிறது தான் இறைவனுடைய அம்சமே. அப்படி தான் ஐயா சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு கருத்து இருக்கும்போது ஐயா, இந்த விநாயகர் என்றவர் தனித்து சக்தியோட அம்சத்திலிருந்து வந்ததாகவும், முருகர் என்றவர் சிவத்தோடைய அம்சத்தை வந்து தனித்து வந்ததாகவும் சொல்லும்போது, சக்தி இல்லாமல் பிறந்தவர் சிவம் முருகர், சிவம் இல்லாமல் பிறந்தவர் விநாயகர்னு சொல்கிறாங்க. இதோட தத்துவம் என்ன? இப்போ என்னங்க வாத்தியம்?
இது ஒரு தத்துவமும் இல்லை, எல்லாம் மனுஷன் கற்பனைக்கு வச்சுக்கின தத்துவம்.
கற்பனை. ஐயா
அந்த அம்மாவுக்கு குளிக்கும்போது காவல் ஓணும், உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் உருட்டி, அவ்வளோ அழுக்கா தண்ணி வாட்டமாக குளிக்காது இருந்திருப்பாங்க.
ஐயா ஆமாய்யா. இல்லையா, கடவுளாச்சே,
ஏய், அது கடவுளாச்சே, அது போய் பிடிச்சி வைக்க, புள்ளையாரை பிடிச்சி வைக்கிற அளவுக்கு குளிக்காத அந்த பார்வதி உட்காந்து இருந்திருக்கும். அந்த பொம்பளை எவ்வளோ மோசமான பொம்பளையாக்கும்.
மோசமான பொம்பளை.
அப்புறம் அவங்க வீட்டுக்கார் பக்கத்தில் கூட போயிருக்க முடியாதே.
ஐயா
இதெல்லாம் இந்த மனுஷன் பண்ணிக்கின கற்பனை, அதெல்லாம் கிடையாது. பிள்ளையாருன்றவர் மூலாதாரத்தில் பிள்ளையா இருக்கிறாரு. எப்படி பிள்ளையாகிறாரு? 6 பிள்ளையாகிறாரு. அதனால்தான் பிள்ளை ஆறுன்னு பேர். அது நாளடைவில் பிள்ளையார் பிள்ளையாருன்னு ஆகிப்போச்சு. ராகு கேதுன்னு பேர் அதுக்கு.
ஐயா
அது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அம்மன் சிலை இருக்கும்.
ஐயா ஆமாய்யா
அந்த அம்மன் சிலையில் கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதியெல்லாம் பாம்பு தான் மூடின்னு இருக்கும்
ஆமாய்யா. ஆறுதலை நாகம் ஒன்று மூடி
இல்லையா? அப்போது அந்த ராகு கேது அந்த சக்தியை மூடி பாதுகாத்து நிற்குது மூலாதாரத்தில். அந்த மூலாதாரத்தில் அதனால தான் நீ ஒரு சீஃப் மினிஸ்டரை பார்க்கணும். யாரை பார்க்கணும் முதல்ல? நேராக போய் சீஃப் மினிஸ்டர் நான் பார்க்கணும்னா விடுவாங்கல்ல?
பிஏவை செக்யூரிட்டியா அந்த மாதிரி லோக்கலில் வாட்டு சேவை
வட்ட செயலாளரை பார்க்கணும் முதல்ல, அப்புறம் பகுதி செயலாளரை பார்க்கணும், அப்புறம் மாவட்ட செயலாளரை பார்க்கணும். அவர் தான் சீஃப் மினிஸ்டருக்கு இட்டு போகணும். அது மாதிரி வட்ட செயலாளர் மாதிரி பிள்ளையார் அவரை போய் பார்த்தீங்கன்னா தான் அடுத்த கடவுளை பார்க்கறதுக்கு உனக்கு வழி கிடைக்கும். அதனால தான் இந்து மதத்தில் முதல் கடவுள் வழிபாடு பிள்ளையார் வழிபாடு பண்ணிட்டு தான் மற்ற வழிபாடுகள்லாம் வச்சுருக்கிறது. ரொம்ப அறிவுபூர்வமாக வச்சுக்கிறான், முட்டாள்தனமாலாம் வைக்கல. நம்ம முட்டாளுங்க முட்டாள்தனம்னு சொல்லிங்கிறோம். அறிவுபூர்வமாக வச்சுக்கிறேன் ஒவ்வொரு விஷயத்தையும். ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு பொருளை தாண்டினா தான் இன்னொரு பொருள்கிட்ட போக முடியும்.
இன்னொரு பொருள்.
அப்போ அந்தந்த பொருள் தான் அந்த முதல்ல பிள்ளையார் இருக்கிறாரு, அப்புறம் சக்தி இருக்குது, அப்புறம் விஷ்ணு இருக்குது, அப்புறம் சிவங்குது, ருத்ரன் இருக்குது, அப்புறம் சிவங்குது. இப்படி தாண்டி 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 போனால் தான் மேலே கடவுளை பார்க்க முடியும். அதனால தான் கோயில் உள்ளே போனால் கூட பெரிய பெரிய கடவுளை உள்ளே வச்சுப்புட்டு எந்த கோயில்லையும் பிள்ளையாரை முதல்ல வச்சுக்கிறது காரணமே.
அப்போது அதுதான் தும்பிக்கை. அதனால தான் நான் ஒரு கேசட்டில் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். இப்போ எலி வாகனம் கொடுத்துருப்பாங்க பிள்ளையாருக்கு.
ஐயா ஐயா
பிள்ளையார் அவ்வளோண்டு எலி மேலே சுண்டெலி மேலே உட்காந்து என்ன ஆகும்? எலி நசுங்கி நாசனமாக போவாது இருக்குமா?
முடியாது ஐயா. ஆமாய்யா.
ஆனால் அது ஏன் எலி வாகனம் கொடுத்தாங்க அப்படின்னா முட்டாள்தனமான அறிவுபூர்வமாக கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அந்த தும்பி கைன்றது முதுகு தண்டு.
ஐயா ஆமாங்க.
தும்பி கைக்குதே அது முதுகு தண்டு. மனுஷனுக்கு அந்த முதுகு தண்டு உடஞ்சதுன்னா அவன் கண்டம்.
கண்டம்
அதே மாதிரி யானைக்கு தும்பி கை போச்சுன்னா அது கண்டம்.
கண்டம்.
அப்போது தும்பி கைக்கு இருக்கிற வலிமை உன் முதுகு தண்டுக்கு இருக்குது வலிமை.
ஆமாம்.
அந்த முதுகு தண்டில் இந்த எலி ஊறி போகிறது, அந்த இந்து ஊறி போகிறது தெரியணும். அதுதான் எலி காட்டிக்குது.
ஓ
எந்த இடத்துலையும் அதுதான் ஊறி போக முடியும். அதனால் அதுக்கு எலி வாகனம் கொடுத்துக்குது. முருகருக்கு மயில் வாகனம் கொடுத்துக்குது. நீ மூச்சினுடைய நிறம் வந்து நீல நிறம். அதனால் மயிலினுடைய நிறம் நீல நிறம். மூச்சு எங்கே வேணாலும் போய் சுற்றிட்டு வரும். அதனால் கதைங்க மாதிரி மனுஷனுக்கு புரியாத காலம்.
ஐயா.
மற்ற மதங்கள்லாம் இப்போ தானே தோன்றுச்சு.
ஆமாம் ஐயா.
மற்ற மத வேத நூலெல்லாம் இப்போ தானே எழுதிக்கினாங்க கலியுகத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஐயா ஆமாம்.
இதெல்லாம் காலம் கடந்தது. 5400 வருஷமாவது மகாபாரதம் நடந்தது. மீதி மதம்லாம் இப்போ தான் தோன்ற மதம் தான். அதனால் இந்த அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ எழுதிக்கினானுங்க. எந்த மத நூல்லையும் கடவுள் எழுதுனது கிடையாது. எந்த மதத்துலையாவது நூலில் கடவுளுக்கு தான் கடவுளை பற்றி தான் இருக்கும்.
இல்லையா, தகவல் தான் இருக்கு.
கடவுள் இருக்காது எந்த வேத நூல்லையும். அப்புறம் அத்தனை நேரத்துக்கு கும்பிட்டு இருக்குது, அத்தனை நேரத்துக்கு படிச்சுன்னு இருக்குது, ஸ்கூலுக்கு போய் வரோம்.
இல்லை.
மனசில் இருக்குதுடா கடவுள், அதை தேடுங்கடா. அதை தான் இங்கே சொல்லி கொடுத்துன்னுக்குறோம்.
என் பேர் கமலாட்சி, நான் விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். ஐயா ஒரே ஒரு கேள்விங்க ஐயா.
கேளுங்கம்மா, தெரிஞ்சால் சொல்ல போகிறோம்.
ஐயோ நீங்க வேற. இப்ப ஐயா வந்து சக்தி வந்து ஒளியாகவும் சிவம் வந்து ஓசையாகவும் நம்ம உடம்புல இருக்குன்னு இருக்காரு.
ஆ ஆ ஆ
அதே தான் வந்து வெட்ட வெளியிலையும் இருக்கு.
ஆ
இப்போ நம்ம பாடத்துல நம்ம உட்காந்து அது ரெண்டுத்தையும் உணர்ந்து அங்க இருக்கிறத நம்ம உடம்போட சேர்த்தா நம்ம இறைவனோட சேரலாம் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு விளக்கம் தேவைங்கய்யா.
என்ன சொல்ல வரீங்க? வெட்ட வெளியில்?
இப்ப சக்தி வந்து பாருங்கய்யா, சக்தி வந்து ஒளியா இருக்காரு, சிவம் வந்து ஓசையா இருக்காரு.
ம்
இப்ப இது உடல்ல சிறிய அளவுல இருக்கு, அங்க பிரபஞ்சத்துல பெரிய அளவுல இருக்கு. கடவுளுக்கும் அதுதான் சொல்றாரு, பெரிய சக்தியா இருக்குது ஒளி ஓசை பிரபஞ்சத்துல, நம்ம உடம்புல சின்னதா இருக்கு.
ம்
அப்ப இது வந்து அதனோட இணைக்கணும்ன்றாருல்ல, அது வந்து விளக்கம் வேணும். புரியுது ஓரளவுக்கு, இருந்தாலும் நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அம்பாள் வந்து சக்தியா விந்துவா இருக்கிறாங்க, சிவன் நாதமாக இருக்கிறாங்க. வள்ளலார் சொல்கிறாரு, வள்ளலாருக்கு எல்லாமே தெரியும். அவர் இந்த காலத்தில், இந்த கலிகாலத்தில் வந்த மிகப்பெரிய வள்ளல் மகான், மிகப்பெரிய ஞானி.
மரணமில்லா பெருவாழ்வு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட வாழ்நாள்லாம் அர்ப்பணிச்ச மிகப்பெரிய மகான். அவருக்கு எல்லாமே தெரியும். விந்து நாதம், நாதம் இறைவன்றவன் நாதமாக தான் இருக்கிறான், ஒலியா இல்லை, சத்தமாக இருக்கிறான். ஆனால் மக்களுக்கு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நாதத்தை பற்றி அவர் பேசலை. அருட்பெருஞ்சோதி ஒன்றே ஆண்டவன். ஏன் சொன்னார் அவர்? அவருக்கு தான் தெரியுமே எல்லாமே. ஜோதின்றது அம்பாளாகவும் நாதம்ன்றது சிவனாகவும் இருக்கிறான்னு எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத விஷயம் ஒன்றுமே இல்லை. ஆனால் ஏன் அதை சொன்னார் அப்படின்னா, எல்லாருக்கும் எல்லா உண்மையும் ஈஸியாக புரிஞ்சிடாது, எல்லாரும் உணரவும் முடியாது. ஆனால் அதனால என்ன பண்ண, நாதத்தை எல்லாரும் உணர வைக்க முடியாதுன்றதுனால ஜோதியை காட்டுறாரு. அப்போ ஜோதின்றது ஒரு அடையாளம், எல்லாரையும் ஒரே அடையாளத்தில் கொண்டு வந்து சேர்த்துடணும் அப்படின்னு அவர் கீழ்நிலைக்கு இறங்கி வந்து மக்களுக்காக சொன்ன வடிவம் தான் இந்த அருட்பெருஞ்சோதியோட வடிவம். இது அம்பாளோட வடிவம். இது எப்படி நமக்குள்ள இருக்குது? இது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் விந்துவாகவும் சுரோனிதமாகவும் இது இருக்குது. அங்கே நியூட்ரல்னா இங்கே பேசு, இங்கே பேசுனா அங்கே நியூட்ரலாக இருக்குது. அப்போ இது ரெண்டும் ஒன்று சேரணும். எங்கே ஒன்று சேரணும்? இது வெளியே பிரபஞ்சத்தில் இருக்குது சாமி. ஆமாம் இருக்குது. அந்த வெளியே இருக்கிற அந்த சவுண்டு இந்த உலகத்தை இயக்கிறதுக்காக இறைவனால் படைக்கப்பட்டது. ஆனால் இந்த ஊன் உடலுக்குள்ள இந்த உயிர் எங்க நம்ம அதுக்கு எங்க சாமி வச்சுக்கிறான்? பிரபஞ்சத்தில் இருக்குதானா? பிரபஞ்சத்தில் இல்லை, எல்லாம் இந்த மலைக்குள்ள இருக்கு. எல்லாமே அதனுடைய மினியேச்சர் வடிவம் இந்த இந்த தலைக்குள்ள வச்சுக்கிறான். அதனால தான் ஐயா சொல்லுவார், தலையை சுத்த தெரியாதவங்களாம் மலையை சுற்றியும் காலம் ஓட்ட வேண்டியது தான். தலையை யாருக்கு சுத்த தெரிஞ்சதோ அவங்க மலையை சுத்த வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா மலையை எதுவாக நினச்சி சுத்துறானோ அதே சக்தி அதே சிவம் தன்னுடைய தலைக்குள்ள உள்ள கருவா உக்காந்துக்குது. அதுக்கு பேர் என்னது? வேகா தலை. அந்த வேகா தலையா இறைவன் உக்காந்துக்கிறான். உன்னுடைய ஆன்மா அங்கதான் இருக்குது. அதை நீ எப்படிப்பா கொண்டு போவ? எதை கொண்டு நீ அதை அடைவ அப்படின்னா பெரியவங்க மகான்கள் சொல்றாங்க, இந்த மூச்சு தினம் தினம் செத்து செத்து பிறக்குதுப்பா. இந்த மூச்சு வெளியே போன மூச்சு செத்து போன மூச்சு, உள்ள வர மூச்சு வாழ்ந்த மூச்சு. ஆனா இறைவனை போய் பார்க்கணும்னா இந்த சாகக்கூடிய மூச்சு உதவாதுப்பா. சாகக்கூடிய மூச்சு இந்த ரெண்டு நாசி துவாரம் வழியா வந்து போகக்கூடிய அந்த மூச்சு சாகக்கூடிய மூச்சு. ஆனா இந்த சாகக்கூடிய மூச்சை சாகா காலா மாத்தணும். ஏன்னா அதுதான் வேகா தலைக்கு கொண்டு போகணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இங்க ஓடிட்டு இருக்க இந்த மூச்சை சுழுமுனை வழியா மேலே கொண்டு போய் சேர்த்தால் அது போகக்கூடிய இடம், அந்த மூச்சுக்கு பேரு சாகா கால். அந்த சாகா காலால் அதால மட்டும்தான் வேகா தலை என்னன்றதை பார்க்க முடியும். அது இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் நம்மளை சேர்க்கவும் முடியும்.
புரியுதுங்களா? இதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே நமக்குள்ள இறைவன் வச்சிருக்கான். எந்த வடிவில் வச்சிருக்கான்னா, இந்த மூச்சுன்ற ஒரு வடிவத்தை ஒரு பொருளை பிடிச்சால் மட்டும்தான் இவ்வளோ விஷயத்தை நம்மளால் அனுபவிக்க முடியும். அப்போது சக்தி சிவன் எல்லாம் எங்கே இருக்கிறான்னா நம்மளுக்குள்ள இந்த இடத்துக்குள்ள இருக்கிறான். என் ஜான் வடிவத்தில் இருக்கிறான். அதை கொண்டு போகக்கூடிய வடிவம் வழி தெரிஞ்சு நாம் கரெக்டாக பயணம் போனோம்னா அங்கே போய் சேர்ந்துடலாம்.
அது வந்து சூக்ஷ்மமாக தான்.
இது வெளியே ஒன்றுமே இல்லை. பிரபஞ்சன்றதும் வெட்ட வெளின்றதும் இல்லை அல்லும் பகலும் இருளும் ஒளியும் இல்லாத இடம் எங்கே இருக்குதுன்னா எல்லாம் இதுக்குள்ளதாம்மா இருக்குது.
சரிங்க. அதே நம்ம உணர்றது சூக்ஷ்மமாக தான் உணர முடியும்.
அதே தான் இந்த பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த மினியேச்சர் வடிவம் தான் இந்த உடல், இந்த தலை.
அது அது
அப்போ கீழன்றது மண் தத்துவம், மேலே இருக்கிறது ஆகாய தத்துவம்.
ஆகாய தத்துவம்.
இதுக்குள்ள இந்த உயிரானது இயங்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மண்ணுன்ற இந்த கழுத்துக்கு கீழே இருக்கிற இந்த உடலை விட்டுட்டு இந்த விண்ணுன்ற உடலுக்குள்ள இந்த மூச்சை செலுத்த நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்மளால் அந்த உண்மையெல்லாம் உணர முடியும்.
சரிங்க.
அதுக்காக தான் இந்த பாடங்கள் எல்லாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரிங்களா? நல்லது.
அப்புறம் மனசை அடக்கணும் அப்படின்றோம், மனசை அடக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் சொன்னீங்க முதல் பாடத்துலேயே அடங்கும், ஒரு சில பேருக்கு 4-5 பாடம் அடங்குன்றாங்க. எல்லா பாடம் வாங்கினவங்களுக்கு கூட மனசு அடங்க மாட்டேங்குது. நாங்கள் பார்க்குறோம்ல, அதை வச்சு சொல்கிறோம்.
ஆமாம்,
அது ஏங்க ஐயா அந்த மாதிரி?
அதாவது நானும் ஆடுறேன்னு சில பேர் ஆடுற மாதிரி நானும் பண்ணுறேன் அப்படின்னு சில பேர் பண்ணின்னு இருப்பாங்க. அவங்க யாருக்குமே மனம் மனது அடங்க அடங்காது. இப்போ மூச்சை வந்து சீராக ஏற்றி இறக்குப்பா, ஆமாம் சாமி உள்ளுக்குள்ளே தான் ஓட்டுறேன், கரெக்டாக ஓட்டுறியா? ஓட்டுறேன் சாமி. ஆனால் அது இந்த நேரத்துக்கு இப்படி தான் ஓடணும், இப்படி தான் வரணும், இந்த டைமிங் அதுக்குள்ளே டிஃப்ரெண்ட் இல்லாத ஓட்டணும். ஏறுற மூச்சுக்கும் இறங்குற மூச்சுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் ஓட்டி பழகுனால் மட்டும்தான் இந்த மனமே நிற்கும். மனம்ன்றது மாயையோட மிகப்பெரிய சக்தி, மாயையோட மிகப்பெரிய வடிவம். நமக்குள்ள இறைவன் அசால்ட்டாக கொடுத்துட்டான். இதை வச்சு எப்படின்னா நீ போச்சுக்கோ, இல்லை சாவுன்னு கொடுத்துட்டான். அது ஒரு செல்வம் தான். வாடலாம், வாடாமல் கூட போகலாம். அந்த மாயையோட சக்தி எப்பவுமே உலகத்தை பார்த்துன்னு இருக்கும். தன்னை வெளியே தான் தேட வைக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு நாளும் தேட வைக்காது. அப்படிப்பட்ட மாயை வடிவத்தை என்னை நோக்கி திருப்பணும், என் மூச்சை கவனிக்கணும்னா எனக்குள்ள மூச்சு ஒரே சீராக ஓடணும். நானும் ஓட்டுறன்ற மூச்சையால் ஒன்றும் பண்ணி பார்க்கவே முடியாது. சீராக ஓடணும். அதுதான் முதல்ல சொன்னது. ஏற்றி இறக்கி இருகாலும் பொறிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு. ஏன்பா காற்றை பிடிச்சா போதும்னு சொல்லாம காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கணக்கை வச்சாங்களா? எதுக்கு வச்சாங்க? அப்போ நானும் பண்றேன்னு மூச்சு பயிற்சி பண்றதுனால எந்த பலனும் இல்லை. அந்த கணக்கு இந்த மூச்சு எனக்குள்ள இப்படி தான் ஓடணும், இப்படி தான் இறங்கணும்னு எனக்கு தெரிஞ்சு அந்த நாலேஜோட நான் பண்ணும்போது மட்டும்தான் என் மனம் என்ன நினைக்கும், ஓஹோ எனக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் ஒரே லயமாக ஓடுது, எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் என் மூச்சு எனக்குள்ள ஓடும்போது அது கவனிக்கும். எதை விட்டுட்டு இந்த உலகம்ன்ற மாயை பொருளையும் தூக்கி போட்டுட்டு, இல்லைப்பா அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியலப்பா, எனக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் அழகாக நடக்குது, ரொம்ப லயமாக நடக்குதுன்னு அது திரும்புகிற மாதிரி நான் கணக்காக பாடம் பண்ணால் அப்போ இந்த உலகத்தை விட்டுட்டு என் மனம் எனக்குள்ள ஓடும்.
நல்ல விளக்கங்க ஐயா.
இந்த உண்மை தெரியாத பாடம் பண்ற வரைக்கும் எத்தனை பாடம் வாங்கினாலும் என் மனம் அங்காடி நாய் போல் தெரிஞ்சுக்கினே இருக்கும்.
அதுக்கு முடிவே இல்லை.
முடிவே கிடையாது, முடிவே கிடையாது. மனம்ன்றது எனக்குள்ள ஒடுங்கினாதான், மனத்தை இழுத்து கட்டக்கூடிய கயிறு எனக்குள்ள கிடைச்சா மட்டும்தான். மனம்ன்றது மோசமான ஒரு மாடு, அதுக்கு கொம்பு இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை கட்டணும்னா மூக்கணாங்கயிறு எப்படி முக்கியமோ அந்த மாதிரி இந்த மூச்சு கயிறு முக்கியம். கணக்கறிந்து அந்த மூச்சு கயிறை மனசை போட்டு கட்டினால் அது காலடியில் கிடக்கும். இல்லைன்னு சொன்னால் அது காலடியில் நம்ம கிடப்போம்.
பொன்னம்பலத்துக்கு நீங்க விளக்கம் சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
நம்ம இந்த வள்ளலார் இதெல்லாம் ஆணி பொன்னம்பலம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அப்படின்னு என்னங்க?
ஆணி பொன்னம்பலம் ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம நகை போட்டிருக்கோம், சுத்தமான 916 நகைன்றோம். சுத்தமான நகைக்கு ஏன் நம்பர் கொடுத்தாங்க? 916ன்னு ஒரு பேரை வச்சுட்டு அதுக்கு பேர் சுத்தமான நகையா?
அதை புடம் போட்டு, அதான் புடம் போட்டதுனால அது சுத்தமான நகைன்றாங்க.
இல்லை, 91.6% தான் அதில் தங்கம் இருக்குது. மீதி 8.4% கலப்படம் இருக்குது. தெரிஞ்சே தான் வாங்குகிறோம். ஆனால் அதுக்கு பேர் சுத்தமான தங்கம்னு வாங்குகிறோம். அப்போது ஒரு வடிவத்துக்கு அது வரணும்னா ஏதோ ஒரு பொருள் கலப்படம் பண்ணாதான் நகையாவோ செயினாவோ கம்மலாவோ மூக்குத்தியாவோ அதை மாற்ற முடியும். எப்போ? கலப்படத்துக்கு வந்தாதான். ஆனால் இறைவன் யாருக்காக மாற போகிறதே கிடையாது. இறைவன் எப்பவும் பேரொழியா இருக்கிறான். அவன் அறிவுள்ள பொருள், அவன் ஞானமுள்ள பொருள். அவனை எந்த அழுக்கும் தீண்டவே முடியாத ஒரு உயரத்துல இருக்கிறான். அதனால என்ன பண்ணாங்க, ஆணி பொண்ணுன்னா சுத்தமான தங்கம், அதுல கலப்படமே இல்லைன்னு அர்த்தம். சுத்தமான தங்கத்தை நாம தேய்க்க வேண்டியதே இல்லை, துடைக்க வேண்டியதே இல்லை.
ஆணி பொன்
அது மண்ணில் போட்டு போச்சிருந்தாலும் அது மின்னிக்கினே தான் இருக்கும். அப்போ இறைவன் எந்த விதமான அழுக்கம் இல்லாமல் சுத்தமாக இருக்கிறான், பரிபூர்ணமாக இருக்கிறான் அப்படின்னு குறிப்பிடறதுக்காக தான் அவனோட இருக்கக்கூடிய இடம் ஆணி பொன்னம்பலம். அப்போ அது சுத்தமான ஒரு இடம், அது நமக்குள்ளே இருக்குது. அப்போ அது ஆணி பொன்னம்பலம்னா நீ எங்கே பார்க்குற? நீ செம்பொன்னம்பலத்தில் இருக்கிற. செம்பும் தங்கமும் கலந்துருக்கக்கூடிய இடம். நான் செம்பாவும் அவன் தங்கமாகவும் இருக்கிறான். எந்த இடத்துல? இந்த பூர்வ மையத்தில். அதுக்கு மேலே அவன் இருக்கிறான். ஆனால் இந்த மூச்சை கொண்டு நான் இந்த செம்பொன் அம்பலத்துக்கு போனேன்னா அவன் பொன்னம்பலத்துலேருந்து இறங்கி வருவான். யாருக்காக?
நமக்கு
இவ்வளோ முயற்சி பண்ணி நீ இங்கெல்லாம் வரவே கூடாதுன்னு ஒரு உலகத்தை படித்து, நீங்களாம் வரக்கூடாது உனக்கு ஒரு மனசை கொடுத்து நாயா பேயா அலைவேன்னு பார்த்தா அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு என்னை தேடி நீ இவ்வளோ தூரம் வந்துட்டியேடான்னு அவன் சந்தோஷப்பட்டுட்டு அவன் இடத்துல கீழே இறங்கி வருவான். எப்போ? இங்கே இருக்கிறவனை நான் அங்கே கொண்டு போய் சேர்த்தால் அவன் சந்தோஷப்பட்டு கீழே வருவானா.
சரி
அந்த இடத்துக்கு பேர் என்னது?
சரிங்க. ஆணி பொன்னம்பலம்.
ஆணி பொன்னம்பலம்.
சரிங்க.
இதுதான்.